Chennai அடுத்த வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்காவில் விலங்குகளை தத்தெடுக்கும் திட்டம் உள்ளது.
சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஆண் சிங்கம் மற்றும் பெண் யானையை நடிகர் சிவகார்த்திகேயன் 6 மாதத்திற்கு தத்தெடுத்துள்ளார்.
பூங்காவில் உள்ள ஆர்த்தி மற்றும் ஆதித்யா ஆகிய 2 வங்க புலிகளை நடிகர் விஜய் சேதுபதி தத்தெடுத்தார்.
சினிமா பிரபலங்கள் மட்டும்தான் தத்தெடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் கிடையாதுங்க. ஏன் நீங்களும் தத்தெடுக்கலாம், நானும் தத்தெடுக்கலாம், நம்ம யார் வேணால் தத்தெடுக்கலாம். அந்த மாதிரி ரீசண்டாக நான் டீரை அடாப்ட் பண்ணேங்க. அதுக்கு டேக்ஸ் எக்ஸப்ஷனும் வாங்கினேங்க கவர்மெண்ட் கிட்டேருந்து. நீங்களும் எப்படி வாங்கலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், both online and offline. Arignar Anna உயிரியல் பூங்கா இந்தியாவிலேயே மிக சிறந்தது அவார்டு வாங்கின பூங்கா. அதாவது 1855 இது ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை வருஷமா அதை கட்டி பேணி பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த பூங்காவினோட பரப்பளவு எவ்வளவு, இந்த பூங்கா எவ்வளவு பொருள் செலவுல, எந்த முதலமைச்சர் தலைமையில, இந்த பூங்கா யாரால உருவாக்கப்பட்டது, என்று மக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டது, இந்த பூங்கா அறிஞர் அண்ணா பூங்கான்னு எப்படி பேர் வந்தது, இந்த மாதிரியான கேள்விக்கு உண்டான பதில்கள் எல்லாம் இந்த காணொலியுடைய பிற்பகுதியில் பார்க்கலாம். முதல்ல இப்போ நான் இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அடாப்ஷனை பற்றி இன் டீட்டெயிலாக ஆன்லைனில் ஆஃப்லைனில் எப்படி பண்ணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அறிஞர் அண்ணா ஜுவாலஜிக்கல் பார்க்கோடைய ஹோம் பேஜ் ஸ்க்ரீனுங்க. நீங்கள் அடாப்ட் பண்ண விரும்புகிற அனிமலோடைய ப்ரைஸ் பார்த்துட்டு பர் டேக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, பர் மந்த்துக்கு, பர் வீக்குக்கு, பர் இயருக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதை செலக்ட் பண்ணி அதை ஆஃப்லைன்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ பே பண்ணலாம். நம்ம அதை எப்படி பே பண்ணுறோம் அப்படின்ற ப்ராசஸை நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்ப்போம். நீங்கள் அடாப்ட் பண்ண அனிமலை ஆஃப்லைனில் பே பண்ண போகிறீங்கன்னா போய் டைரெக்டாக போய் கேஷ் பே பண்ண முடியாதுங்க. அவங்க வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் செக்கு இல்லை டிடி இதை தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அது வந்து member secretary zoo authority of தமிழ்நாடுக்கு address பண்ணுற மாதிரி செக்கோ டிடியோ நீங்கள் அதை எடுத்துகிட்டு அது கூட ஒரு கவரிங் லெட்ரு வந்து principal chief conservator of forest and director Arignar Anna zoological park வண்டி அங்கே கொடுக்கலாம், இல்லைன்னா போஸ்டர்லேயும் பண்ணலாம். ஸோ இது வந்து ஆஃப்லைனில் பண்ணுற மெத்தடுங்க. ஆன்லைனில் பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் லிங்க்கில் போய் டேரெக்டாக நீங்கள் போய் என்ன அனிமலை அடாப்ட் பண்ணணுமோ அந்த அனிமலில் போய் செலக்ட் பண்ணிவிட்டு பர் டே இல்லை வீக் இல்லை மந்த் இல்லை இயர், 6 months இல்லைன்னா 4 years 5 years இந்த மாதிரி பேஸ்ட் ஆன் your convenience நீங்கள் அந்த டியூரேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த அனிமலுக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஆல்ரெடி லிஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை கால்குலேட் பண்ணி அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணணும். அது உள்ள லாகின் பே பண்ணும்போது ஐடி கேட்கும், உங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ்ஸு, இந்த மாதிரி மேண்டட்ரி டீட்டெயில்ஸ் ஒரு சிலது கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு பே பண்ணும்போது வந்து ஆன் ஆஃப் அவங்க online payment mode of payment, online mode of பேமெண்ட்டில் GPay, PhonePe, debit card, credit card, இந்த மாதிரி நிறைய வேலெட்டு, யூபிஐ இது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் ஏதாவது ஒன் மோட் ஆஃப் பேமெண்ட் நீங்கள் பண்ணிவிட்டு பே பண்ண கொஞ்ச நேரத்தில் எஸ்எம்எஸும் இமெயில் கன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்துடுங்க. ஃபைல் பண்ணும்போது, டேக்ஸ் எக்ஸம்ஷன் ஃபைல் பண்ணும்போது அந்த 80G அவங்க கொடுக்குற கவர்மெண்ட் கொடுக்குற லெட்டரை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
எப்படி நம்ம வண்டலூர் ஜூவில் இருக்க அனிமல்ஸை தத்தெடுக்கலான்ற ப்ராசஸ் நம்ம பார்த்தோம். நீங்கள் பர்த்டே அன்னைக்கு உங்களுடைய ராசி பலனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய அனிமல்ஸை நீங்கள் க்ளோஸாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச அனிமலுக்கு ஒரு நாள் ஃபுட்டோ மெயின்டெனன்ஸோ நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாங்க.
நமது முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணா நினைவால இது வந்து அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா என்று அழைக்கப்படுதுங்க. 1854 வருஷம் சென்னையில் முதல்ல உயிரியல் பூங்கா பாந்தியர் அருங்காட்சியகம் வளாகத்தில் ஒரு சிறுத்தையும் ஒரு புலியும் மட்டும் வச்சு அப்போ அரசு மத்திய அருங்காட்சியகத்தின் இயக்குநராக இருந்த எட்வர்ட் கிரீன் பால்போர் தான் வந்து ஆரம்பிச்சாருங்க. வாரிசு இல்லாமல் இருந்த ஒரு கர்நாடகா நவாப் குலாம் முகமதுலேருந்து முழு விலங்கு சேகரிப்பையும் அருங்காட்சியகத்திற்கு வழங்குமாறு வற்புறுத்தி பெற்றார். இதன் காரணமாக பெருந்திரளான மக்கள் இந்த அருங்காட்சியகத்தை காண வந்தனர் என்று சொல்றாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற அனிமல்ஸ் எல்லாமே 2024 கரண்ட்டில் இருக்க நம்மளோட ஜூவில் இருக்க அனிமல்ஸுங்க. இப்போ நீங்கள்
பார்த்துட்டு இருக்குது கொம்பி கௌரின்னு சொல்லப்படுற குரங்குங்க. இது 16 இயர்ஸ் பேக்கு சிங்கப்பூர்லேருந்து கொண்டு வந்ததுங்க. இப்போ குட்டியாக ஒருத்தர் வரா பாருங்க, அவர் பேர் ஆதித்யா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கார்டன் சொல்லுவாங்க. பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே வந்து உட்காரக்கூடிய ஹோஸ்ட் அண்ட் நெட்ஸ். இப்போ நம்ம ஓட்டேரி லேக் போயிட்டு இருக்கோங்க. நம்ம எத்தனை வாட்டி வண்டலூர் ஜூக்கு போயிருக்கோம், ஆனால் நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் இங்கே ஒரு லேக் இருக்குது, இங்கே நிறைய அரிய வகை பறவை எல்லாம் வந்து உட்காருதுன்னு. வந்து 30 வகையான பறவைகள் இருக்குன்றாங்க. நீர்க்காகம் இருக்குது, ஸ்பூன் பில் அப்படின்னு இருக்குது. அதோட வாய் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய அரிய வகை பறவைகளை நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட இருக்க 4 வகையான பறவைகளை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரியா, கேசவரி, ஆஸ்ட்ரிச், ஈமோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் பக் சொல்லக்கூடிய என்டேஞ்சர் ஸ்பீஷஸ். இவங்க கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா மானோட கொம்புக்கு வந்து பிரான்ச்சஸோட சில மான்களுக்கு இருக்கும். அந்த கொம்பெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு உதிரும். ஒரு ப்ரீடிங் சீசனில் வந்து நல்லா பெருசாக வளரும், உதிரும். அந்த ப்ரீடிங் சீசன் முடிஞ்ச உடனே கீழே கொம்பு உதிர்ந்து திருப்பி புதுசாக வளரும். இப்போ நீங்கள் பார்க்குற பிளாக் பக் வந்து இதோட கொம்பு வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும்.
உதிரவே உதிராது. ஸ்பைரலாக இதோட ஸ்கல்ல இருந்தே இதோட ஹார்ன் வந்து டெவலப் ஆகும்.
1979 வருஷம் 750 லட்சம் செலவில் ஆரம்பிச்சவங்க 24 ஜூலை 1985 அன்று எம்ஜிஆரால் அதிகளுக்கு திறந்து வைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட தான் லைஃப் டைம் ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹியூமன் என்கவுண்டர் பண்ணக்கூடிய பேர்டுங்க. இது வந்து கிக் பாக்ஸிங், காலில் கிக் பண்ணி சாகடிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பாகுபலி. இது 2 என்க்ளோஷரில் 32 பைசன்ஸ் கிட்ட இருக்குங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சோஷியல் அனிமல். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அவர் தான் ஆல்ஃபா மேல். அவர் இந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும் டாமினேட் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பார். 1500 ஏக்கர் பரப்பளவில் இந்த ஜூ இருக்குங்க. இவருக்கு ஒரு நாள் மெயின்டெனன்ஸ் வந்து 2000 ருபீஸ். இன்கேஸ் இந்த கரடிக்கு நீங்கள் food and maintenance charges per day கொடுக்கணும்னா 500 ருபீஸ்க்கு. இவங்க வந்து குலநரி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் பெங்கால் டைகருங்க. இதுலேயே வந்து பெங்கால் டைகர் ஒன்று இருக்குது, ஒயிட் பெங்கால் டைகர் இருக்குது. இது வந்து இங்கே வளர்ந்த புலியோட குட்டி தாங்க இது. இது வந்து இப்போ 5 இயர்ஸ் ஆகுது. இதுக்கு நீங்கள் அடாப்ட் பண்ணணும், இதோட ஒன் டேவோடைய மெயின்டெனன்ஸ் அண்ட் ஃபுட் காஸ்ட் கொடுக்கணும்னா 2500 ருபீஸ்ங்க. லியோ படம் பார்த்ததுக்கப்புறம் ஐனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு நான் ஃபுட் ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பர் டேவோட மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இவருக்கு 800 ருபீஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கூடை வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கொக்கு. இது ஜென்ரலாக தண்ணியோட சேர்த்து மீனை முழுகிட்டு அதை ஃபில்டர் பண்ணி சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. They are known for its dancing அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வாக்கிங், அவங்க டான்சிங்லாம் ஒரு பேட்டர்னில் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுற 100 ருபீஸ்க்கு ஒரு உயிரோட மீனை வாங்கின்னு வந்து இந்த குளத்துக்குள்ளே விட்டுருவாங்களாம். அது வந்து ஜாலியாக அந்த சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரோஹிணி பிரகிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 யானைகள். ஒருத்தங்களுக்கு 6 இயர்ஸ், ஒருத்தங்களுக்கு 4 இயர்ஸ் ஆகுதுங்க. இவங்களுக்கு ஃபுட் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு 2500 ருபீஸ். ஆஸ்ட்ரிச் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. நம்ம வண்டலூர் ஜூவில் ஒரு ஜிராஃப் இருக்குங்க. இது ஆப்பிரிக்கன் வர்ஜின் ஜிராஃபு, கல்கட்டாலேருந்து கொண்டு வரப்பட்டது. நம்ம வண்டலூர் ஜூ வீடியோ லைவ் ஸ்ட்ரீமிங்கும் இருக்குங்க. அது மூலமாக நீங்கள் அடாப்ட் பண்ண அனிமலை உங்கள் வீட்டில் இருந்தோ இல்லை உலகத்தில் எந்த ஒரு மூலையில இருந்தோ நீங்கள் பார்க்கலாம்.